Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது பாம்பே சட்னிங்க. இந்த பாம்பே சட்னி வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், ஒரு சின்ன வானல் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் நல்லா கருவேப்பிலை பொடியை நறுக்கி போட்டுருங்க. பொரிஞ்சதும் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டாக கீறி போட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு வதங்கினதும் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் நறுக்கி நல்லா உதுத்து விட்டு போடுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பாம்பே சட்னிங்க இது. அவ்வளோ நல்லாயிருக்கும். சீக்கிரம் ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. பாருங்கள், இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை போட்டு அதையும் வதக்கி விடுங்க. இது வந்து ரொம்ப நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு இல்லைங்க, ஓரளவு டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இது வந்துட்டு இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இருந்தால் போதுங்க. ஒரு முக்கியமான இதுக்கு ஒரு பொருள் என்னென்னா கடலை மாவுங்க. இது மூணும் இருந்ததுன்னா உடனடியாக பத்து நிமிஷத்தில் இந்த சட்னி செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதும், இந்த அளவு வதங்கி வந்ததும் ஒரே ஒரு தக்காளிங்க, அதை வந்து பொடியாக நறுக்கி இதில் போட்டுக்கலாங்க. நான் இந்த செய்கிற பாம்பே சட்னி வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேங்க. நீங்களும் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு கூட்டி குறைச்சி செஞ்சுக்கலாம். பாருங்கள், தக்காளியும் போட்டு வதக்கிடுங்க. இப்போ இந்த தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இப்போ இது இதிலே போட்டுடலாங்க. போட்டு பொறுமையாக வதக்கிடுங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதங்கினா கூட போதுங்க. அந்த அளவு சீக்கிரம் இதாகிடும். இப்போ இதுக்கு வந்து நம்மளுக்கு சட்னிக்கு வந்து எந்த அளவு த தண்ணி தே அதாவது எந்த அளவு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணுங்க. இப்போ உப்பு போட்டாச்சுங்களா? இது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்குற நேரம் தண்ணி கொதிக்கிற நேரம் தாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சட்னி சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். காய் இல்லை வேறு சட்னி வைக்கணுன்னா கூட டைம் ஆகும்னா நீங்கள் இதை ஈஸியாக செய்யலாம். அதே சமயம் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடாதவங்க, சப்பாத்தி பூரிக்கெல்லாம் உருளைக்கிழங்கு மசால் சாப்பிடாதவங்க இந்த சட்னி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து வதங்கினதும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டாச்சுங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இதுக்கு எனக்கு இந்த அளவு போதும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தண்ணியை மட்டும் இப்போ வதக்கி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும் இல்லைங்க. அந்த மஞ்சத்தூள் வாசம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிச்சா போதுங்க. அந்த அளவுக்கு இதாக இருந்தால் சரி. இப்போ பாருங்கள், தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றி இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி வச்சிடலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா லம்ஸ் இல்லாமல் கரைச்சி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கரைச்சி வச்ச கடல மாவு ஊற்றணுங்க. கடல மாவு ஊற்றும் போது என்ன பண்ணணுன்னா கொதிக்கும் போது ஊற்றிட்டு அப்படியே ஒரு தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க.
ஏன்னா சீக்கிரம் கெட்டிப்பட்டுடும். அதுக்காக வந்து இந்த கடல மாவை அப்படியே ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறி விடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டுங்க. அந்த கடல மாவோட வெந்து வர்றதுக்கும் பச்சை வாசனை போகிறதுக்கும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருந்தால் போதுங்க. நம்மளுக்கு இப்போ பாம்பே சட்னி ரெடிங்க. சூப்பரான இந்த பாம்பே சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடலை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேம் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதுங்க, கடலை மாவு வெந்துடும். இன்றைக்கி நான் வந்து இந்த பூரிக்கு தான் இந்த பாம்பே சட்னி செஞ்சுருக்கேங்க. சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். சரிங்களா? ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.